இன்றைக்கி தஞ்சாவூர் உரப்படை செய்ய போகிறேன். இதுக்கு வந்து இட்லிக்கு அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் ரெண்டு பேருக்கான அளவு சொல்கிறேன், நீங்கள் அது உங்களுக்கு கூட குறைச்சி போட்டுங்க. ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்தோன்னா இதில் பாதி டம்ளர் நம்ம பருப்பு, எல்லா பருப்பும் எடுத்துக்கணும். அது என்னென்ன பருப்புனா, கடலை பருப்பு ரெண்டு கடலை பருப்பு ஒரு கை கைப்பிடி எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி, இது காராமணி தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, இது ஒரு கைப்பிடி, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சுக்கணும். ஒரு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதை இந்த அரிசி ஊற வச்சுருக்கேன், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு எல்லா பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதில் ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு துண்டு பெருங்காயம். இதோட கல் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதை கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும், கொர கொரன்னு அரைக்கணும். நான் அரைச்சதும் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும், கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதில் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போடலாம், எது போடலாலும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். இது அடை மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு மாரி இருக்கக்கூடாது. அடை மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போ அடையை ஊற்றணும். இப்போ நடுவில் ஒரு சின்ன ஓட்டை, அப்போ அது நல்லா வேகும். இப்போ எண்ணெய் அடை அடை கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றணும், அப்போ தான் நல்லா வேகும். ஏன்னா பருப்புலாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். இந்த மாதிரி நல்லா செவக்க எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு. திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய். ரெண்டு பக்கமும் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். தஞ்சாவூர் உரப்படை ரெடி. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வெண்ணெய், நெய், இல்லைனா தேங்காய் சட்னி, இல்லைன்னா அவியல், எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். சும்மாவே சாப்பிட்லாம், ச டேஸ்ட்டாக தான் இருக்கும்.